அமெரிக்கா, ஜப்பானை பின்னுக்கு தள்ளிய இந்தியா மோடி அரசின் இமாலய சாதனை வறுமை இல்லாத இந்தியா. இந்தியாவில் நேரடி வெளிநாட்டு முதலீடுகள் குறைந்துள்ளதாக எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டு உலகளாவிய பொருளாதார சூழலை தவறாக புரிந்து கொண்டுள்ளது எதிர்க்கட்சிகள் என்கிறது பொருளாதார வல்லுநர்கள். உலகம் முழுவதும் உயர்ந்த வட்டி விகிதங்கள் மற்றும் முதலீட்டு சூழல் மாற்றங்களால் பல நாடுகளில் நெட் எஃப்டிஐ குறைந்துள்ள நிலையில் இந்தியா மட்டும் உலக முதலீட்டாளர்களின் நீண்டகால நம்பிக்கையை தொடர்ந்து பெற்று வருகிறது. யுஎன்சிடிஏடி தரவுகளின்படி இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இந்தியா சேவை, உற்பத்தி மற்றும் ஆராய்ச்சி மேம்பாட்டு துறைகளில் நாற்பத்தி ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவிலான முதலீடுகளை ஈர்த்துள்ளது. மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் இதுவரை இருபத்தி இரண்டு லட்சம் கோடி ரூபாய் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதுடன் மேலும் பன்னிரண்டு புள்ளி ஆறு லட்சத்திற்கும் அதிகமான வேலைவாய்ப்புகளை உருவாக்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் எதிர்க்கட்சிகளின் வேலைவாய்ப்புகளை உருவாக்கவில்லை என்கிற குற்றச்சாட்டுகள் அடிப்படையற்றவை என்பது அம்பலமாகியுள்ளது. இதனிடையே வளர்ச்சி சிலரிடமே சிக்கிக் கொண்டுள்ளது என்ற குற்றச்சாட்டும் தவறானது என்பதும் தெரியவந்துள்ளது. தேசிய புள்ளி விவரங்களின்படி இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு காலகட்டத்தில் கிராமப்புற நுகர்வு வளர்ச்சி பதினாறு புள்ளி நான்கு சதவீதமாக உயர்ந்துள்ளதுடன் நகர்ப்புற வளர்ச்சியை விட அதிகமாக உள்ளது. நகர்ப்புற வர்க்கம் மக்கள் தொகையில் முப்பது சதவீதத்தை கடந்துள்ளதாகவும் இதன் மூலம் வளர்ச்சி ட்ரிக்கிள் டவுன் அல்ல, நேரடி பயன் அடிப்படையிலான வளர்ச்சியாக மாறி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. உலக வங்கி தரவுகளின்படி இந்தியாவின் ஜினி கோ எஃபிஷியன்ட் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் இருபத்தி எட்டு புள்ளி எட்டாக இருந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இருபத்தி ஐந்து புள்ளி ஐந்தாக குறைந்துள்ளது. இதன் மூலம் வருமான சமத்துவம் மேம்பட்டுள்ளதாகவும் இந்தியா உலகின் அதிக சமத்துவம் கொண்ட நாடுகளில் ஒன்றாக உருவெடுத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதேபோல் மிகுந்த வறுமை இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டில் பதினாறு புள்ளி இரண்டு சதவீதமாக இருந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இரண்டு புள்ளி மூன்று சதவீதமாக குறைந்துள்ளதாகவும் பதினேழு புள்ளி ஒரு கோடி மக்கள் வறுமையிலிருந்து மீட்கப்பட்டுள்ளதாகவும் உலக வங்கி தெரிவிக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று நிதியாண்டில் குடும்பங்களின் உட்பொருள் சொத்து முதலீடு ஜிடிபியின் பன்னிரண்டு புள்ளி ஒன்பது சதவீதமாக உயர்ந்துள்ளது. பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் இதுவரை நான்கு புள்ளி இருபத்தி ஓரு கோடி குடும்பங்கள் பயனடைந்துள்ளது. வாடகை செலவுகள் மற்றும் சிறு சேமிப்புகள் நீடித்த குடும்ப மூலதனமாக மாறி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஜனவரியில் மியூச்சுவல் ஃபண்ட் மாதாந்திர எஸ்ஐபி முதலீடுகள் முப்பத்தி ஓரு ஆயிரம் கோடி ரூபாயை தாண்டியுள்ளன. டிமேட் கணக்குகள் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் இரண்டு புள்ளி மூன்று கோடியாக இருந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இருபத்தி ஓரு கோடியாக உயர்ந்துள்ளன. இது வங்கி வைப்பு மட்டுமே சார்ந்த சேமிப்பிலிருந்து ஈக்விட்டி மற்றும் மூலதன சந்தை முதலீடுகளுக்கு இந்திய குடும்பங்கள் நகர்ந்து வருவதை வெளிப்படுத்துகிறது. இதனிடையே குடும்ப கடன் நிலை பாதுகாப்பான எல்லைக்குள் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
இந்தியாவின் குடும்ப கடன் ஜி. டி. பி. விகிதம் நாற்பத்தி ஓரு சதவீதமாக உள்ள நிலையில், இது இங்கிலாந்து, அமெரிக்கா, ஜப்பான் போன்ற முன்னேறிய நாடுகளை விட குறைவானதாகும். எனவே இந்திய குடும்பங்கள் கடன் சுமையில் சிக்கியுள்ளன என்ற வாதம் அடிப்படையற்றது என பொருளாதார வல்லுநர்கள் கூறுகின்றனர். மொத்தமாக இந்திய பொருளாதார வளர்ச்சி பரவலான, சமத்துவமான மற்றும் நிலைத்த பாதையில் முன்னேறி வருவதாகவும், முதலீடுகள், வேலைவாய்ப்புகள், வருமான உயர்வு மற்றும் சொத்து உருவாக்கம் ஆகிய அனைத்திலும் உறுதியான முன்னேற்றம் காணப்படுவதாகவும் பொருளாதார வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.